இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 43 முதல் 54 முடிய. அக்காலத்தில் இயேசு சமாரியாவிலிருந்து கலிலேயாவுக்கு சென்றார். தம் சொந்த ஊரில் இறைவாக்கினருக்கு மதிப்பு இராது என்று அவரே கூறியிருந்தார். அவர் கலிலேயா வந்தபோது கலிலேயர் அவரை வரவேற்றனர். ஏனெனில் அவர்கள் திருவிழாவுக்கு சென்றபோது எருசலேமில் அவர் செய்தவை அனைத்தையும் கண்டிருந்தனர். கலிலேயாவில் உள்ள கானாவுக்கு இயேசு மீண்டும் சென்றார். அங்கேதான் அவர் தண்ணீரை திராட்சை ரசமாக்கியிருந்தார். கப்பர்நாகுமில் அரச அலுவலரின் மகன் ஒருவர் நோயுற்றிருந்தான். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்ட அரச அலுவலர் அவரிடம் சென்று சாகும் தருவாயிலிருந்த தம் மகனை நலமாக்க வருமாறு வேண்டினார். இயேசு அவரை நோக்கி, அடையாளங்களையும் அரும் செயல்களையும் கண்டாலன்றி நீங்கள் நம்பவே மாட்டீர்கள் என்றார். அரசு அலுவலர் இயேசுவிடம், ஐயா, என் மகன் இறக்கும் முன் வாரும் என்றார். இயேசு அவரிடம், நீர் புறப்பட்டு போம், உம் மகன் பிழைத்து கொள்வான் என்றார். அவரும் இயேசு தம்மிடம் சொன்ன வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார். அவர் போய்க் கொண்டிருக்கும் போதே அவருடைய பணியாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து, மகன் பிழைத்து கொண்டான் என்று கூறினார்கள். எத்தனை மணிக்கு நோய் நீங்கியது என்று அவர் அவர்களிடம் வினவ, அவர்கள், நேற்று பிற்பகல் 1 மணிக்கு காய்ச்சல் நீங்கியது என்றார்கள். உன் மகன் பிழைத்து கொள்வான் என்று இயேசு அந்நேரத்தில் தான் கூறினார் என்பதை அவன் தந்தை நினைவு கூர்ந்தார். அவரும் அவர் வீட்டார் அனைவரும் இயேசுவை நம்பினர். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்த பிறகு செய்த இரண்டாவது அரும் அடையாளம் இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாகும் தருவாயில் இருந்த ஒரு மகனை அவரை சந்திக்காமலேயே குணப்படுத்துவதை பார்க்கிறோம். மகனுக்காக ஆண்டவர் இயேசுவை தந்தை தேடி வருகிறார். இன்று எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் நலனிற்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளுக்காய் பெற்றோர் இப்படி ஜெபம் செய்கிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கே தெரியாமல் இறைவன் இந்த பெற்றோரின் ஜெபம் கேட்டு அவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த பிள்ளைகள் ஒருவேளை ஜெபிக்கக்கூடியவர்களாய் இல்லாமல் இருக்கலாம், ஆண்டவரை அறியாதவர்களாய் இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் நலம் பெறுகிறார்கள், ஆசிர்வதிக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் பெற்றோர் இந்த பிள்ளைகளுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாமும் எத்தனையோ நபர்களுக்காய் ஜெபம் செய்கிறோம். குறிப்பாக நாம் பங்கு அளவிலே ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் நம்முடைய நாட்டு தலைவர்களுக்காக, திரு அவை தலைவர்களுக்காக என்றெல்லாம் சொல்லி நாம் ஜெபிக்கிறோம். இப்படி நாம் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் இவர்களையெல்லாம் ஆசீர்வதிக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நமக்காக மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக மட்டுமல்ல, தேவையில் உள்ள அனைவருக்காகவும் சிறப்பாக ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். இதோ இந்த தவ காலத்திலே நாம் சிறப்பாக மற்றவர்களுடைய நலனிற்காய் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு தாய் தந்தைக்கு மிகப்பெரிய வேதனையே அவர்கள் கண் முன்பாக அவருடைய பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டிருப்பதும் இறந்து போவதும் தான். இங்கே மகன் காய்ச்சலாய் கிடக்கிறார், சாகும் தருவாயில் இருக்கிறார். அந்த தந்தை இயேசுவிடம் சென்றால் அவர் குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு வந்தாரே, அதுபோல நாமும் நம்பிக்கையோடு வர வேண்டும், இயேசுவிடத்திலே வர வேண்டும். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். எனவே நாம் அவரிடத்திலே வருகிற பொழுது அவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் எங்கிருந்தாலும் ஆண்டவர் நம் ஜெபம் கேட்டு நம்மை அந்த இடத்திலே தொட்டு ஆசீர்வதிக்கக்கூடியவராய் இருக்கிறார். இன்னும் சிறப்பாக என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைத்து புனிதர்களின் வழியாய் ஜெபம் செய்கிற பொழுது, அந்த புனிதர்கள் நமக்காய் பரிந்து பேசுகிற பொழுது இப்படியாய் நன்மையை பெற்றுக்கொள்கிறோம். எனவே புனிதர்களின் வழியாக சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், செபஸ்தியாரே எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும் என்றெல்லாம் சொல்லி ஜெபிக்கிற பொழுது அவர்களின் பொருட்டு ஆண்டவர் நம் ஜெபம் கேட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கானா ஊரில் திருமண நிகழ்விலே செய்த முதல் அருள் அடையாளத்தை, அதிசயத்தை குறித்து குறிப்பை நாம் பார்த்தோம். அந்த கானா ஊர் திருமணத்திலே அன்னை மரியாளுடைய பரிந்துரையின் பேரில்தான் அங்கே புதுமையை செய்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் புனிதர்கள் வழியாய் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக, உற்றார் உறவினர்களுக்காக, நம்மோடு பணி செய்பவர்களுக்காக நாம் இப்படியாய் ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். அதே போல கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர், வாக்கு மாறாத தெய்வம், நம் ஜெபம் கேட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்கு தேவையான அருளை, ஆசீர்வாதத்தை தேவையான நேரத்திலே கொடுப்பார். ஒரு சில ஆசீர்வாதங்களை நாம் உடனடியாய் பெற்றுக்கொள்கிறோம். ஒரு சிலவற்றை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டியிருக்கிறது. ஆண்டவருடைய திருவுளம் நிறைவேறட்டும். ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் காலம் தாழ்ந்து நமக்கு கிடைத்தாலும் அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கும். எனவே நாம் சோர்ந்து போக வேண்டாம். நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நம்மோடு இருப்பவர்களுக்காய் ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. குணமளிக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீரே நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக.
இன்று இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காய் எங்களோடு பயணிப்பவர்களுக்காய் ஜெபிக்கும்படியான நல்ல மனதை தாரும். எங்கள் ஜெபம் கேட்டு எத்தனையோ நபர்களை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய மனச்சோர்வுகள், மன கவலைகள் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. குடிபோதை அடிமை தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உறவு சிக்கல்களிலிருந்தும் ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலையை கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ எங்கள் வீட்டில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருப்பதாக. ஆண்டவரே, எந்த தீங்கும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த வேளையிலும் கூட நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய நலனிற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த ஜெபம் கேட்டு நீரே இவர்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் கேளும் ஆண்டவரே. இவர்கள் மனம் விரும்பும் அருள் ஆசீர்வாதங்களை நீர் கொடுப்பீராக. ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும், எங்களோடு பிரசன்னமாய் இருந்தருளும் ஆண்டவரே. இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடுவதாக. ஆண்டவரே, வெளிநாடு செல்லவும் நிலம் வாங்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதித்தருளும். உம்மையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் குறைகளையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். இந்த நாளிலும் கூட நீர்தாமே எங்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.